அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நஹ்மதுஹு நுஸல்லி அலா ரசூலில் கரீம். அம்மா பஅத். قال الله تعالى في القرآن العظيم: لا تحزن إن الله معنا. அம்மா பஅத். புகழும் புகழ்ச்சியும் இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனது அன்பும் அருளும் சர்க்கார் ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்கள் வாழ்க்கையை சற்றும் பிசகாமல் வாழ்ந்து காட்டிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபூ தாபியீன்கள், நாதாக்கள், சுஹாதாக்கள், குறிப்பாக இந்த மஜ்லிஸிலே அமர்ந்து கொண்டிருக்கும் நாம் அனைவரும் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் அருளும் என்றென்றாம் குன்றாமல் நிலவட்டுமாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வுடைய இறைநேசத்திற்கும் அன்பிற்கும் உரித்தான் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அவுலியாக்கள் என்னும் இறை காதலர்களை பற்றி தொடர் பயானாக இன்னைக்கு இரண்டாவது நாளாக நாமும் பேச இருக்கக்கூடிய இந்த இறை நேச பெண்மணி. முன்னாடி நாம பார்த்தது அல்லாஹ் ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் எப்படி தனது வாழ்க்கையை அல்லாஹ்வுக்காக முழுமையாக அர்ப்பணித்தார்களோ, அதே போன்று நாமும் இன்னைக்கு பேசக்கூடிய இந்த இறை நேச பெண்மணி அவர்கள் தனது ஒட்டுமொத்த வாழ்க்கையும் அல்லாஹ்வுக்காக அர்ப்பணித்து ஒரு மிகப்பெரிய ஆபிதாக மாறினார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், கண்ணிமைக்கும் நேரம் கூட அல்லாஹ்வுக்கு மாறு செய்யாமல் அல்லாஹ்வை முழுக்க முழுக்க திக்ர் தானத்தில் இருந்தார்கள். அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு மேதாவி. இவர்கள் பசராவிலே பிறக்கிறார்கள். ஒரு மிகப்பெரிய ஏழை குடும்பத்திலே பிறக்கிறார்கள். ஒரு குடிசை வீட்டிலே ஒரு அதிசய குழந்தையாக ராபியத்துல் பசரியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹா அவர்கள் பிறக்கிறார்கள். எத்தனாவது குழந்தை? நான்காவது குழந்தை. ஏற்கனவே 3 பெண் குழந்தை, அதுல இவர்கள் நான்காவது குழந்தையாக ராபியத்துல் பசரியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி பிறக்கிறார்கள். ஏற்கனவே வீடு ஃபுல்லா வறுமை, ஏற்கனவே வீடு வறுமை, தந்தை பரம ஏழை. எப்படி என்று சொன்னால், அந்த காலத்திலலாம் வீட்டுல விளக்குல தான் வீடை எரிய வைப்பாங்க. என்ன விளக்கு எரியணும்னா என்ன தேவைப்படும்? அவங்க தந்தை அவர்கள் மிகப்பெரிய ஆபீது, அல்லாவை தவிர வேற யாருக்கும் தேவையாக மாட்டாங்க. அப்படிப்பட்டவங்க அவங்க மனைவி பேசி, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் பக்கத்து வீட்டுல எண்ணெய் வாங்குங்க, விளக்கு எண்ணெய் ஊத்தி விளக்க நம்ம ஏத்திடலாம், வீடு கொஞ்சம் பிரகாசமா இருக்கும் எப்படியோ சொல்லி போய் அந்த எண்ணெய் கேட்கறது கூட தயங்கி தயங்கி கேட்பாங்க. அவங்களும் மிகச்செரிய ஒரு ஆபிது. அப்படி தந்தை மாதிரி இவர்கள் பிறக்கிறார்கள். இப்படியெல்லாம் சிறு வயதிலேயே வறுமையோர கோரத்தனத்தை பார்த்தார்கள். சிறிது காலம் கழிக்கிறது, தாயும் வஃபாத்து, தந்தையும் வஃபாத்து. தனது 10வது வயதிலே எத்தீமோட அந்த வழியையும் உணர்கிறார்கள். சிறு வயதிலே ஆக 2 அடி, ஒன்று வறுமையிலே வளர்கிறார்கள், இன்னொன்று ஒரு எத்தீமாக வளர்கிறார்கள். இவர்கள் இருக்கக்கூடிய ஒரே வழி, சகோதரிகள் இவர்களை அழைத்து சென்று தனது பசிக்காகவும் பொழப்பிற்காகவும் வேறு நாட்டிற்கு செல்றாங்க. பசராவிலிருந்து வேற வழி என்ன? பசராவிலிருந்து வெளியேறுகிறார்கள். ஒவ்வொரு சகோதரிகளும் வெவ்வேறு ஊர்களுக்கெல்லாம் பிரிஞ்சு போயிட்டாங்க. இவங்க அப்படி போகும்போது ஒரு கொள்ளைக்காரங்கிட்ட மாட்டிக்கிட்டாங்க. ஒரு கொள்ளைக்காரன் மாட்டிட்டு, எங்க அவங்க இருந்து போனாங்களோ திரும்பி பசரா கூட்டு வந்து அந்த கொள்ளைக்காரன் வெறும் 6 திர்ஹம்க்கு ராபியத்துல் பசரியா அவர்களை விற்கிறான். வெறும் 6 திர்ஹம்க்கு. எங்க இருந்து கிளம்பி போனாங்களோ, வேற வேற நாட்டுக்கு பிழப்ப தேடி பசி போக்குறதுக்கு வேற நாட்டு தேடி போனாங்களே, அங்கிருந்து திருப்பி பசராக்கே வந்து அந்த கொள்ளைக்காரன்ட்ட மாட்டிட்டு வெறும் 6 திர்ஹமுக்கு இவங்களை வித்துடுறாங்க. பசராவில மிகப்பெரிய செல்வந்தர் அவன்கிட்ட விற்கப்படுறாங்க வெறும் 6 திர்ஹமுக்கு வித்துட்டு. அந்த செல்வந்தர் மிகவும் கொடுமைக்காரன். ராபியத்துல் பசரியா அவரிடத்துல மோசமான செயல்களையும் துன்புறுத்தலையும் கடினமான சுமையான வேலைகளையும் அனைத்தையும் சொல்லுவான். ராபியத்துல் பசரியா அவங்க எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சுட்டு அப்படி தக்பீர் கட்டிட்டு தொழுவாங்க பாருங்க, இறை காதலில மூழ்கி இருப்பாங்க. தொழுது அவங்க தொழுவும் போது அந்த முதலாளி பார்த்துருவாங்க போல. பார்த்துட்டு ஒரு விதமான நூறு, ஒரு விதமான வெளிச்சம் அவர்களை சுற்றி. இந்த இறை காதலர்கள் அல்லாவை நேசித்து தொழுவும் போது அந்த இன்பமே வேற மாதிரி இருக்கும். அப்படி பார்க்கும்போது அங்க இது ஆகுது, அந்த ஒளிச்சம் அப்படி படகுது. அவன் முதலாளி பார்க்கிறான், ஒருவேளை இந்த பெண்மணிக்கும் ரப்புக்கும் ஏதோ தொடர்பு இருக்குமோ, இந்த பெண்ணுக்கும் ரப்புக்கும் ஏதோ ஒரு விதமான கனெக்ஷன் தொடர்பு இருக்குமோ என்ற பயத்தின் காரணமாக அந்த பெண்மணியை விடுவிச்சுட்டான். இவங்களை ஏதாவது தொந்தரவு போலதான் நமக்கு ஏதாவது ஆபத்து வரும் போல என்ற நினைச்சு அந்த பெண்மணி விடுதலை செஞ்சுட்டான். ராபியத்துல் பஸ்ரியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க விடுவிச்சுட்டு வேற எங்க போறதுன்னு தெரியாம தனது குடிசை திரும்பி தனது குடிசை வீட்டுக்கே வந்து அதே அங்கே தனது வாழ்க்கையை ஆரம்பம் செய்கிறார்கள். எப்படி என்று சொன்னால் அவர்கள் வாழ்க்கை ஒரு மிகப்பெரிய ஆபிதாக மாறியது. எந்த அளவுக்கு என்று சொன்னால் அல்லாஹ்வின் நல்லடியார்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். பெண்களுக்கெல்லாம் உதாரணமாக ராபியத்துல் பசரியா ரஹ்மத்துல்லாஹி வாழ்ந்து காட்டினார்கள். ஒரு ஆபிதாக, ஒரு வணக்கசாலியாக திகழ்ந்தார்கள். எப்படி என்று சொன்னால் இரவு நேரங்கள் முழுவதுமாக அல்லாஹ்வுக்காக கழிப்பார்கள். இரண்டு கால் பாதங்களும் வீங்குகின்ற அளவுக்கு, அந்த அளவுக்கு நின்று வணங்குவார்கள். அந்த சுபுஹ் சாதிக்கு வர வரையும் நின்று வணங்குவாங்க. அந்த சுபுகோட நேரம் வரதுக்கு கொஞ்சம் முன்னாடி லேசா ஓய்வு எடுப்பாங்க. ஓய்வெடுக்கும் போது ஒரு 5-10 நிமிஷம் முன்ன பின்ன ஆச்சுன்னா டப்புன்னு முழிச்சிருவாங்க. முழிச்சுட்டு தனக்கு தானே தன்னுடைய நஃப்ஸை திட்டுவாங்க. ஏ உனக்கே உனக்கு தூக்கம், உனக்கே உனக்கு தூக்கம், ஒரு நாள் வரும் நீ தூங்கி எந்திரிக்கவே முடியாது, சூரோட சப்தம் தான் உன்னை எழுப்பும், அந்த அளவுக்கு நீ தூங்குவ, தூக்கமெல்லாம் அப்போ பாத்துக்கலாம், இப்படி எந்திரி என்று தன்னை நப்சை தனக்கு தானே கட்டுப்படுத்தி ஒரு கட்டுக்கோப்பாக ஆக்கிக் கொண்டு அப்படி ஒரு பேணிக்கையா வாழ்ந்தார்கள். கண்டிக்கிறதுக்கு தந்தையும் இல்லை, சொல்வதற்கும் தாயும் இல்லை, எந்த உறவினரும் இல்லை. அப்ப எந்த அளவுக்கு பார்க்க வேண்டும், தன்னைத்தானே பக்குவப்படுத்தி எப்படி இறைவனை அடைந்திருப்பார்கள், அந்த உச்சக்கட்டத்துக்கு எப்படி போனாங்க. இவர்களை புகழாத இறைநேசர்கள் யாரும் இல்லை. இவர்கள் காலத்தில வாழ்ந்த சம இறைநேசர்கள் இவர்களை புகழ்ந்திருக்க பெரும் பெரும் இமாம்கள் எல்லாம் இவர்களை புகழ்ந்திருக்கிறார்கள். அல்லாமா ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இவர்களை புகழ்ந்திருக்கிறார்கள். அல்லாமா அல்லாமா பல்ஹி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இவர்களை புகழ்ந்திருக்கிறார்கள். இப்படி பெரும் பெரும் மார்க்க மேதைகள் எல்லாம் இவர்களை புகழ்ந்திருக்கிறார்கள். ஒரு பெண்மணி எந்த அளவுக்கு இறை கதையில் மூழ்க முடியும்? இந்த உலகத்திற்கு மிகப்பெரிய தத்துவங்களை எல்லாம் சொல்லியிருக்காங்க. அவங்க அடிக்கடி சொல்ற வார்த்தை ஒண்ணு, நீ எப்படி தீமையை மறைக்கிறையோ, உன்னோட பாவத்தை எப்படி மறைச்சு வைக்கிறியோ, அதே மாதிரி உன்னுடைய நன்மையை மறைச்சு வை, அதே மாதிரி உன் நன்மையை மறைச்சு வை. அப்ப ஒரு மனுஷன் தனது பாவம் செஞ்சுட்டாங்க. இப்ப நான் ஒருத்தர் ஜினா செஞ்சுட்டேன், நான் ஒருத்தர் கொலை பண்ணிட்டேன், இல்ல ஒரு வீட்டுல போய் கொள்ளை அடிச்சிட்டேன், இந்த மாதிரி அவர்களுடைய பாவத்தை பகிரங்கப்படுத்த மாட்டாங்க. அதே மாதிரி ஒரு அடியான், நான் ஹஜ்ஜுக்கு போயிருக்கேன், நான் உம்ராக்கு போயிருக்கேன், நான் இரவெல்லாம் நின்று வணங்குவேன்ப்பா, நான் நிறைய நோன்பு வைக்கிற ஆளு, இந்த மாதிரி தனது நன்மைகளை மறைத்து வைக்க வேண்டும். எந்த ஒரு முகஸ்துதிக்கு இல்லாம பண்ண வேண்டும். இப்படித்தான் ராபியத்துல் பஸரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹா என்ற ஒரு முகஸ்துதிக்கும் இடம் கொடுக்காமல் தனக்கும் தனது ரப்புக்கும் மட்டும் வைத்திருந்தார்கள் அவருடைய நன்மைகள் மட்டும். எதற்காக? அல்லாஹ்வுக்காக. நான் செய்கின்ற இபாதத் அமல்கள் எனக்கும் என் ரப்புக்கும் தெரிந்தால் போதும், எந்த ஒரு மனிதனுக்கும் தேவைப்பட, எந்த ஒரு மனிதனுக்கும் தேவையில்லை. ஆக அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்படி எல்லாம் தனது அமல்களை ரப்புக்கும் நமக்கும் இடையிலே வைத்திருந்தால் ஆகப்பெரிய ஒரு அந்தஸ்து ஏற்படும். யாருக்கும் பகிரங்கப்படுத்த அவசியம் தேவையில்லை. ஆக அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அவர்கள் எழுதிய கடிதத்தெல்லாம் இன்னும் உச்சகட்டமாக இருக்கும். இந்த உலகத்துல யார் முதல்ல நேசிப்பாங்க? இந்த உலகத்துல நம்மளை யார் முதல்ல நேசிச்சாங்களோ அவங்களை முதல்ல நேசிக்கணும். இந்த உலகத்துல யார் நம்மளை முதல்ல நேசிக்கிறாங்களோ அவங்கள நம்ம முதல்ல நேசிக்கணும். இந்த அடிப்படையில பார்த்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் ஒரு அடியானை முதல்ல நேசிப்பான். அல்லாஹ் தான் ஒரு அடியானை முதல்ல நேசிக்க முடியும். நமது படைச்ச ரப்பு தான். நமக்கு என்ன தேவை? நமக்கு ரப்பு தான். நமக்கு என்னென்ன முக்கியமான ரப்பு தான் தரான். நமக்கு தண்ணி தேவையா, நமக்கு உணவு தேவையா, நமக்கு பறக்கு தேவையா, நமக்கு ரிசுக்கு தேவையா, ஒட்டுமொத்த ஒரு கோட்பாடு நமக்கு ரப்பு தான் நம்ம தடைறான். அப்ப அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அப்ப நம்ம யார் நேசிக்க வேண்டும்? நம்ம ரப்பை மட்டும் தான் நேசிக்க வேண்டும். நமக்கு அவன் கிடைச்சா போதும், இந்த உலகத்துல எல்லாம் கிடைச்சு விடும். துனியா அவன் காலிக்கல, காசு பணம் அவன் காலிக்கல. ஆக அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்படி ஒட்டுமொத்த இறை நேச செல்வர்கள் அனைவரும் தனது வாழ்க்கையை அல்லாஹ்க்காக அர்ப்பணித்தார்களே, அதே மாதிரி அல்லாஹ் அவர்கள் இறை நேச செல்வர்கள் எப்படி தனது ஈமானியை வளர்த்தாலும் இறை ஞானங்களில் எப்படி மூழ்கி போயிருந்தார்களோ, வல்ல அல்லாஹ் நமக்கும் அதே போல தந்து தௌஃபீக் செய்வானாக. துவாவோடு உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு.